அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள் சொந்தங்களே. இந்த வீடியோவில் நாம் இன்று மாசி மாத மகா சங்கடகர சதுர்த்தி. இந்த வீடியோவில் உள்ள விநாயக பெருமானின் எண்கணித இயந்திரத்தை வெறும் ஐந்து நிமிடங்கள் இந்த குறிப்பிட்ட நேரத்துல பாருங்க. நீங்க நினைச்ச விஷயம் அப்படியே நடக்கும். இப்ப நாம பார்க்க போறது விநாயக பெருமானின் எண்களால் செய்யப்பட்ட ஒரு எந்திரத்தை பார்க்க போறோம். ஒரே ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேற இந்த மெத்தடை நீங்க பயன்படுத்துங்க. குறிப்பாக மாசி மாதத்துல வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி ரொம்பவே விசேஷங்க. யாருமே தவற விட்டுறாதீங்க. இதுல எந்த ஒரு மந்திரங்களோ பூஜைகளோ கிடையாது. இந்த ஒரு அற்புதமான எந்திரத்தை எப்படி எந்த நேரத்துல பார்க்கணும்னு இந்த வீடியோல நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். முதல் விஷயம், சங்கடகர சதுர்த்தி திதி நேரத்தை ஃபர்ஸ்ட் நாம தெரிஞ்சுக்கலாம். வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி பிப்ரவரி இருபத்தி ஏழு செவ்வாய்க்கிழமை இரவு பனிரெண்டு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு சதுர்த்தி திதி தொடங்குது. பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி புதன்கிழமை நாள் முழுவதுமே சதுர்த்தி திதி இருக்குங்க. அடுத்த நாள் பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி அதிகாலை இரண்டு மணி முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் வரைக்கும் சதுர்த்தி திதி இருக்கு. சோ சங்கடகர சதுர்த்தி முன்னிட்டு வழக்கமான பூஜைகள் ஜபங்கள் செய்யறவங்க இன்னைக்கு பிப்ரவரி இருபத்தி எட்டு மாலை ஆறு மணி முப்பது நிமிடங்கள்ல இருந்து இரவு பத்து மணி வரைக்கும் இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள நாம இந்த பூஜையை செஞ்சிடணும். இப்ப நம்ம பார்க்க போறோம் எண்கணித எந்திரத்தை எத்தனை மணிக்கு பார்க்கணும் அப்படின்னா, இன்னைக்கு சாயங்காலம் ஆறு முப்பது மணில இருந்து நள்ளிரவு பனிரெண்டு மணி வரை இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்துல எப்போ வேணாலும் நீங்க பார்க்கலாம். இந்த மாசி மாத சங்கடகர சதுர்த்தி ரொம்பவே விசேஷம்னு சொல்லியிருந்தேன். குறிப்பா கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு கடன் பிரச்சனையால பாதிக்கப்பட்டவங்க மற்றும் அடகு வைத்த நகைகள் சொத்துக்களை மீட்க முடியாம தவிக்கிறவங்க இந்த அற்புதமான நாளை நீங்க தவற விட்டுறாதீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கான ஒரு சின்ன ரகசிய வழிபாட்டு முறையும் நம்ம பார்க்க போறோம். ஆகவே சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு வீட்டு பக்கத்துல இருக்கிற விநாயகர் சன்னதியில அபிஷேகம் நடைபெறும் இல்லையா? மாலை நேரத்துல தான் அபிஷேகம் செய்வாங்க. இந்த அபிஷேகத்துக்கு அரிசி மாவு பொடியை நீங்க வாங்கி கொடுக்கலாம். இந்த அரிசி மாவு அபிஷேகம் விநாயகர் பெருமானுக்கு ரொம்பவே சிறப்பானது, பிடிக்கும் கூட அவருக்கு. கடன் நீங்கக்கூடிய ஆற்றலை நமக்கு கொடுக்கக்கூடியது. கடைகளிலும் வாங்கி கொடுக்கலாம். ஆனா வீட்டுல அரைச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் விசேஷங்க. வீட்டுல அரைக்க முடியாதவங்க கடைகள்ல வாங்கி கொடுங்க, ஒன்னும் தப்பு கிடையாது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்த அரிசி மாவை கோவிலுக்கு அப்படியே கொடுத்துட்டு வந்துடக்கூடாது. அந்த அபிஷேகத்தை உங்க கண்களால நீங்க பார்க்கணும். சில இடங்கள்ல பார்த்தோம் அப்படின்னா அபிஷேகத்துக்கு பொருட்களை மட்டும் வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த அபிஷேகத்தை பார்க்கறதே கிடையாது. அப்படி செஞ்சா முழுமையான பலன் கிடைக்காது. தவிர்க்கவே முடியாத சூழ்நிலையில இருக்கிறவங்க மட்டும் அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுத்துட்டு வந்துடுங்க. ஆனா டைம் இருக்கிறவங்க கட்டாயமா அந்த அபிஷேகத்தை நீங்க பார்க்கணும். அது மட்டும் இல்ல, குறிப்பா கடன் தீர இந்த அரிசி மாவை வாங்கி கொடுக்குறீங்கன்னா அந்த அபிஷேகத்தை கட்டாயமா பாருங்க. ரெண்டாவதா இன்னொரு ரகசிய வழிபாடு இருக்கு. இதுவும் கடன் தீர்க்க மற்றும் அடகு வைத்த பொருட்களை மீட்க சந்தர்ப்பத்தை நமக்கு கொடுக்குங்க.
வன்னி மரத்து இலைகளால சங்கடகர சதுர்த்தி நேரத்துல விநாயக பெருமானுக்கு தங்களுடைய பெயர்ல ஒரு அர்ச்சனையை நீங்க செஞ்சுக்கோங்க. இந்த வன்னி மரம் பார்த்தோம்னா நிறைய ரோட் சைட்ல வந்து இருக்கும், கோவில்களே இருக்கும், அதை கூட நீங்க எடுத்துக்கலாம். பொதுவா வன்னி மர இலைகளை நம்ம கடைகள்ல விற்க மாட்டாங்க. அதனால நீங்க மரத்துல இருந்து பறிச்சு எடுத்துக்கோங்க. கடனை தீர்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய சுபிட்சமான பரிகாரம் இந்த வன்னி மர இலையால் விநாயகர் பெருமானுக்கு சங்கடகர சதுர்த்தி நேரத்துல அர்ச்சனை பண்ணி யாரு கடன் வாங்கியிருக்காங்களோ அவங்க பேர்ல தான் நீங்க அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனைக்கு வழக்கம் போல தேங்காய், பூ, பழம் வாங்கி கொடுங்க. அருகம்புல் கூட நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதோட சேர்த்து புஷ்பத்துக்கு பதிலா இந்த வன்னிமர இலைகளால அர்ச்சனை பண்ணலாம். சரி வாங்க, விநாயகர் பெருமானுக்குரிய இந்த எண்கணித எந்திரத்தை பத்தி பார்க்கலாம். பெண்கள் தீட்டு நிறம் இருந்தா கூட இதை நீங்க பண்ணலாம். விநாயகர் பெருமானுக்குரிய இந்த எண்கணித எந்திரத்தை பத்தி பார்க்கலாம். பெண்கள் தீட்டு நிறமா இருந்தா கூட பரவாயில்ல, நீங்க இதை பண்ணலாம். அசைவம் நீங்க சாப்பிட்டு இருந்தா கூட நீங்க இதை பண்ணலாம். பெண்கள் தீட்டு மட்டும் கிடையாதுங்க, வேற எந்த தீட்டா இருந்தா கூட நீங்க இதை பண்ணலாம். வீட்டுல இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற பிளேஸ்ல இருந்து எங்க இருந்து வேணாலும் நீங்க இதை ஃபாலோ பண்ணுங்க. டைமிங் மட்டும் கொஞ்சம் கரெக்டா ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாலை ஆறு முப்பது மணில இருந்து நள்ளிரவு பன்னிரெண்டு மணி வரைக்கும் இருக்கும். அந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ள எப்ப வேணாலும் நீங்க எந்திரத்தை பாருங்க. அடுத்த முக்கியமான விஷயம், இந்த எந்திரத்தை எண்களாலும் வரையலாம். இல்லைன்னா இந்த எந்திரத்தை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு அப்படியே பாத்துக்கலாம். நீங்களாவே இந்த எந்திரத்தை வரைய போறவங்க ஒயிட் கலர் அன்ரூல்டு பேப்பர்ல வெள்ளை நிற கோடு போடாத பேப்பர் எடுத்துக்கோங்க, சரிங்களா? இப்போ நீங்க பார்க்கறது மாதிரி கரெக்டா இந்த நம்பர் எல்லாமே ஃபில் பண்ணிக்கணும். முதல்ல பிள்ளையார் சுழி போட்டுட்டு பிறகுதான் இந்த எந்திரத்தை வரையணும். இப்ப நீங்களே வரைய போறீங்கன்னா அந்த எந்திரத்தை பத்திரமா நீங்க வச்சுக்கோங்க. ஒவ்வொரு சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஒவ்வொரு மாதமும் ஒரு கோரிக்கைக்காக இந்த எந்திரத்தை நீங்க பார்த்துட்டு வாங்க. இப்போ நீங்க விநாயகர் பெருமானை மனதார நினைச்சுக்கோங்க. உங்களோட அந்த முக்கியமான கோரிக்கை இல்லைன்னா தேவை எதுவோ அது நிறைவேறணும்னு மனமுருகி நீங்க விநாயகர் பெருமான் கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்க. பிரார்த்தனையை முடிச்சுட்டு இந்த எந்திரத்தை கவனம் சிதறாம பத்து நிமிஷங்களுக்கு நீங்க பார்க்கணும். குறைஞ்சது நேரம் வந்து பாத்தீங்கன்னா பத்து நிமிஷம், அதிகபட்சம் இருபது நிமிடங்கள் வரைக்கும் கூட நீங்க பார்க்கலாம். முக்கியமானது கவனம் சிதறாம இந்த கட்டத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு எண்களை உன்னிப்பா பாருங்க. நீங்க நினைச்ச காரியம் நிறைவேற முழு மனதோட இதை மட்டும் பாருங்க. கட்டாயமா உங்களுக்கு ஒரு மாற்றம் வருங்க. இதை மாசி சங்கடகர சதுர்த்தியான இன்னைக்கு கட்டாயமா செஞ்சு பாருங்க. உங்க வாழ்க்கையே மாற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இந்த நாள் அமையும் சொல்லி இந்த வீடியோ நான் ஒரு நம்பிக்கையோடு நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்துச்சுன்னு நினைச்சீங்கன்னா லைக் பண்ணுங்க, அதை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இதை முயற்சி பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன சேஞ்சஸ் இருந்தது அப்படின்றத கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம சொல்லுங்க. இந்த மாதிரியான ஆன்மீக வீடியோக்களுக்கு நீங்க பண்ண வேண்டியது நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம் சொந்தங்களை. நமது சந்திப்புகள் அனைத்தும் சந்தர்ப்பமாகும் பொழுது அதுவரை நன்றி, வணக்கம்.